வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இப்போ தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சீனில் வந்து சந்திராவுக்கு சின்னதாக ஒரு டவுட்டு வருது. அப்போது நம்ம அம்மாவை கொன்னது இந்த கிழவியோக குடும்பம் இல்லையா, அந்த முத்துவேல் மாமா தானா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு யாருக்கு தெரியாமல் சைடில் வந்து சிவனாண்டிக்கு தான் கால் பண்ணுறாங்க. சொல்லு சந்திரா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க எனக்கு ஒரு உண்மை தெரியணும் அப்படின்னு கேட்க, என்னது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே, எங்கள் அம்மாவை கொன்னது முத்துவேல் மாமாவா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ இவனடா இப்படி கேட்டுட்டு இருக்கா, இவளுக்கு யார் இதை பற்றின உண்மையை சொன்னது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. ஏங்க உங்ககிட்ட தான் கேட்குறேன் சொல்லுங்க உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்க, என்ன சந்திரா நீ பாட்டுக்கு எதோ பேசிட்டு இருக்க, எங்க சித்தப்பா எதுக்கு தேவையில்லாம உங்க அம்மா போய் கொல்லணும், நல்லா யோசித்து பாரு. ஆமா இதெல்லாம் ஃபர்ஸ்ட் யார் உங்ககிட்ட சொன்னது, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நீ பாட்டுக்கு கண்டதை யோசித்து மனசை குழப்பிக்கிறாத அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அந்த கிழவி தான் இன்னைக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் இப்படி ஒரு உண்மையை சொன்னா, அது மட்டும் கிடையாது அந்த ஏட்டா இருக்கார்ல அவரை வேற கூப்பிட்டு வந்துட்டு இவர் தான் எனக்கு அந்த உண்மையை சொன்னாரு, அந்த ரிப்போர்ட்டை நான் தான் மாற்றி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவியை பார்த்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கான். அந்த கிழவி கையோட கூப்பிட்டு வந்துச்சு. நாங்கள் எல்லாருமே நின்று பேசிட்டு தான் இருந்தோம், ஆனால் திடீர்னு யாரோ அவரை வந்துட்டு ஷூட் பண்ணிட்டாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, இப்போ ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க, அதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகத்தில் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, இதிலே உனக்கு புரியலா, இதெல்லாம் வந்துட்டு அந்த கிழவியோட ஏற்பாடு, எல்லாமே பிளானு, இப்போது எதனால நீங்கள் வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அந்த பிரச்சனையால தானே, அதையே தீர்த்து விட்டுட்டா பேரம்பேத்திகளோட சந்தோஷமா இருக்கலாம்ல, அதுதான் அந்த கிழவியோட பிளான். இப்போயாவது என்ன நடக்குன்னு புரிஞ்சுக்கோ சந்திரா, தேவையில்லாம எங்கள் சித்தப்பா மேலே சந்தேகப்படாத, அவர் எதுக்கு உங்கள் அம்மாவை கொல்லணும், நீயே யோசித்து பாரு, இதெல்லாம் அந்த கிழவி ஏற்பாடு பண்ணி நடக்கிற, ஏன் அதோ அவங்க வீட்டு டிரைவர் மாப்பிள்ளை இருக்கார்ல அவர் கூட இதுக்கு பிளான் போட்டு கொடுத்துருக்கலாம், அதனால நீயே நல்லா யோசித்து பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னதுமே சந்திராவும் மனசு மாறிடுறாங்க. ஆமாம் ஆமாம் சே நான் வந்துட்டு தெரியாமல் கேட்டுட்டேன், சரி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட தான் வராங்க. சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அப்படியே யோசனையிலே இருக்காங்க, சே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு மயிலுக்கும் அவங்க மாமனாருக்கு வேற ஒன்றும் புரியல, அந்த ஏட்டை யாரும் சுற்றுப்பா, அப்போது அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதானா, இதுக்கு பின்னாடி வந்துட்டு அந்த முத்துவேல் தான் இருக்கான் போல, எப்படியாவது உண்மை இந்த உண்மையை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ல, எப்படி மாமா அதுக்குள்ளே தான் இந்த ஏட்டை போட்டு தள்ளிட்டாங்களே, ச்சே என்ன நடக்குன்னு இங்கே ஒன்றுமே புரியல, ஆமா இவ்வளோ குலவெறியோட யார் இருப்பா, யார் வந்துட்டு தேவையில்லாம ஷூட் பண்ண வந்திருப்பா அப்படின்னு சொல்ல அங்கிட்டு வந்துட்டு மாயா தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியா எஸ்கேப் ஆயிட்டோம், ச்சே ரேவதி மேலே பட வேண்டிய குண்டு இப்படி மாற்றி போய் அவன் மேலே போய் பட்டுருச்சே, நம்ம மட்டும் மாட்டிருந்தோம்னா அவ்வளோதான், நம்மளை உசுரோடு விட்டுருக்க மாட்டாங்க, இருக்குதுலே இந்த சாமுண்டீஸ்வரி ரொம்ப மோசமானவ, அவ்வளோதான் என்னை கொன்று புதைச்சிருப்பா, இப்போ பேசாம நம்ம யாருக்கு கண்ணிலே படாமல் கொஞ்ச நாள் தலைமறைவா இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மா மாயா வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பாட்டி தான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. கோவிலில் நின்று கடவுளே எல்லா உண்மையும் தெரிய வச்சு குடும்பம் எல்லாம் ஒன்று சேரலான்னு பார்த்தா கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சே, எங்களுக்கு என்றைக்குமே சந்தோஷம்னு ஒன்று இருக்கவே இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சாமுண்டீஸ்வரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதையே யோசித்தமானிக்கு இருக்கு. அந்த இடத்துக்கு சந்திரா வராங்க. என்னக்கா என்ன யோசிச்சுட்டு இருக்க, இப்போ நடந்ததே யோசிச்சுட்டு இருக்கே அப்படின்னு சொல்ல, ஆமாம் இங்கே என்னதான் நடக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. திடீர்னு அந்த கிழவி வந்து என்னடானா உங்கள் அம்மா சாவுக்காரன் நாங்கள் கிடையாது, இந்த யாரோ விஷ வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏட்டு சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஏட்டு உண்மையை சொல்ல வர நேரத்தில் யாரோ ஒருத்தங்க ஷூட் பண்ணிட்டாங்க.
இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரில. அந்த கிழவி என்னன்னா முத்துவேல் தான் காரணம்னு சொல்லி சொல்லுது. இப்போ சொல்ல வேண்டியவரும் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், எனக்கு இங்கே என்ன நடக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அக்கா இன்னும் அக்கா உனக்கு புரியல, நம்ம ரெண்டு குடும்பத்திற்கு இருக்கிற பிரச்சனை என்னது, நம்ம அம்மா சாவுக்கு அவங்க காரணம் அப்படின்றதுனால தானே இப்போ அதையே பொய்யாக்கி வேற ஒருத்தவங்க மேலே பழிய போட்டால் ஈஸியாக அந்த கிழவி நம்ம குடும்பத்தில் வந்து சேர்ந்துக்கிறோம்ல, பேரம்பேத்திகளை பார்த்து அப்படியே சீக்கிரம் அவங்களோட மனசை மாற்றி அவங்க கூட கூட்டு போயிருங்கக்கா, இதாங்க்கா அதோட பிளானே அப்படின்னு சொல்ல, சரி நீ சொல்கிற மாதிரியே வச்சுக்கிருவோம், அந்த ஏட்டை யாரு ஷூட் பண்ணது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியலக்கா, ஆனால் இதெல்லாம் அந்த கிழவியோட ஏற்பாடு தான், எப்படியாவது கண்ட பொய்யை சொல்லி உன் மனசை மாற்றிடணும், இந்த குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிடணும், அதனால தான் இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கு, நீ தயவுசெய்து மனசு மாறிடாத, நீ எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காகவே இரு, நம்ம அம்மா சாவு காரணம் அந்த கிழவியும் அவ புருஷனும் மட்டும்தான், அதை மட்டும் மறந்துடாதக்கா, எக்காரணம் கொண்டு அந்த கிழவியை மன்னிச்சிடவே மன்னிச்சிடாத அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி அப்படியே ஒரு யோசிச்சுட்டு இருக்க மாதிரியே காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.